மயிலாடுதுறை அருண்பிரியா மருத்துவமனையில கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரி மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி தவறான அறுவை சிகிச்சையால என் பையன் இறந்துட்டான். என் பையன் பேரு கிஷோர், என் பேரு பாலசுப்ரமணியம், எனக்கு மங்கநல்லூர். இந்த இந்த அறுவை சிகிச்சையில இறந்ததுக்கு அப்புறம் என் மயிலாடுதுறை காவல் நிலையத்துல எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணியிருக்காங்க. அந்த எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணாக்கா ஒரு ரிப்போர்ட்டு கேட்டோம்னா கொடுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் போயிட்டு மயிலா இது சென்னையில உள்ள ஹைகோர்ட்ல ரிட்டு போட்டு ஒரு ஃபுட்டேஜ் வாங்குறது, இது ஃபாரன்சிக் ரிப்போர்ட் வாங்குறது, இந்த மாதிரி ஒண்ணு ஒண்ணு ரிட்டு போட்டு வாங்க வேண்டியதா இருக்கு. எதா இருந்தாலும் ஒரு ஜாயிண்ட் டைரக்டர் போய் ஒண்ணு கேட்டோம்னா கொடுக்க மாட்டாங்க. இது இப்ப எல்லாமே ரிட்டு போட்டு வாங்கி தான் நம்ம வந்து அடுத்தது மெடிக்கல் கவுன்சிலுக்கு நம்ம வந்து ஃபைல் பண்ணியிருந்தோம். ஃபுட்டேஜ் நான் இந்த என்கிட்ட என்னென்ன ஆர்டியில போட்டு என்னென்ன வாங்கணும்னு எல்லாத்தையும் மெடிக்கல் கவுன்சில் பண்ணியிருந்தோம். மெடிக்கல் கவுன்சில் என்ன பண்ணியிருந்தாங்கன்னா எங்களுக்கு கூப்பிட்டு என்ன நிக்க வச்சு என்ன நடந்ததோ அதை கேட்டாங்க. கேட்டுட்டு இப்ப கடந்த அக்டோபர் இருபத்தி ரெண்டாம் தேதி ஒரு ரிப்போர்ட் ஒன்று வந்திருக்கு. அதுல ரெண்டு மருத்துவரை சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறதா, ஆறு மாசம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறதா சொல்லியிருக்காங்க. இன்னும் ஹாஸ்பிட்டலை இன்னும் டெவலப் பண்ணணும், இதெல்லாம் வந்து ரொம்ப இன்னும் நிறைய பிரச்சனையை சந்திக்கும் அப்படின்னு ஹாஸ்பிட்டல் உள்ள குறையெல்லாம் சுட்டி காட்டி அந்த ரிப்போர்ட் வந்திருக்கு. அதெல்லாம நாங்க என்ன பண்ணியிருந்தோம், நாகப்பட்டினம் கன்சூமர் கோர்ட்ல இந்த கேஸை ஃபைல் பண்ணியிருந்தோம். அந்த கேஸ் சம்பந்தமா அவங்க எல்லா விசாரணையும் முடிச்சுட்டு இது தவறான அறுவை சிகிச்சையாலும் மயக்க மருந்து தவறா கொடுத்ததுனாலும் பன்னெண்டு வயசுக்குள்ள உள்ள குழந்தைக்கு முதுகெலும்புல மயக்க மருந்து கொடுத்துருக்க கூடாது அப்படின்னு நிறைய விவாதங்களை முன் வச்சு அவங்க என்ன பண்ணாங்க, முப்பது லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தீர்ப்பு சொல்லியிருக்காங்க. அதெல்லாம இப்ப இந்த சார்ஜ் ஷீட் விஷயத்துல பாத்தீங்கன்னா இன்னும் சார்ஜ் ஷீட்டே ஃபைல் பண்ணல. ரெண்டு வருஷம் ஆகுது, வர ஜனவரியோட ரெண்டு வருஷம் ஆகுது, இன்னும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல. ரொம்ப மனசு வேதனையா இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு ஒரு சாதாரண மனுஷன் போயிட்டு எல்லா விஷயத்துக்கும் பிரச்சனை நடந்துன்னா போய் ஃபைல் பண்ணுவாங்க, ஃபைல் பண்ணிட்டு எஃப்ஐஆர் கேஸ் கொடுத்துட்டு வருவாங்க. ஆனா இங்க பாத்தீங்கன்னா நான் கேஸ் கொடுத்துட்டு ஹைகோர்ட்டுக்கும் தினம் தினம் நடக்க முடியும், நடந்துகிட்டு இருக்கேன், இன்னமும் சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணல. ரொம்ப மனசு வேதனையா இருக்கு. ஏன்னாக்கா இந்த சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாதனால எல்லா பிரச்சனையும் இதோட போயிருமா? ஏன்னாக்கா இந்த நடந்தது வந்து இன்னொரு பேரண்ட்டுக்கு இது மாதிரி நடக்கக்கூடாது, இப்ப யாருக்கும் இந்த மாதிரி பாதிப்பு வரக்கூடாதுன்னு தான் இந்த அளவுக்கு நான் போராடிட்டு இருக்கேன்.